தலைமுடி நரைத்தால் கவலையே தேவையில்லை. அதுதான் வெங்காயத்தோள் இருக்கே, தூக்கி போடாம சேர்த்து வச்சிடுங்க. தலைமுடியில் வெள்ளை தோன்றும் போதே பலர் கெமிக்கல் கலந்து கலர் போட்டு விடுகிறார்கள். இது உடலுக்கு தீங்கு தரும். இதற்கு ஒரு இயற்கை மருந்து நமக்கு வீட்டிலேயே இருக்கிறது. வெங்காய தோல்களை எடுத்து வெயிலில் இரண்டு நாட்கள் காய வைக்க வேண்டும். பிறகு அதில் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து வறுக்க வேண்டும். அதை நன்கு பொடியாக அரைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பொடியில் தேங்காய் எண்ணெயை கலந்து நன்றாக மசாக செய்து கொள்ள வேண்டும். இந்த மாசை தலைமுடிக்கு தடவி ஒரு மணி நேரம் ஊறவிட்டு கழுவி விட வேண்டும். வாரத்தில் இரண்டு முறை இம்மருந்தை பயன்படுத்தினால் வெள்ளை முடி மறைந்து இயற்கையான கருப்பு நிறம் தோன்றும். பூக்களை வாங்கியவுடன் சில நாட்களில் வாடி போய்விடும் நிலையை பலர் சந்திக்கிறார்கள். ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் சில நாட்களுக்கு மேல் வாசனையோடு தழைக்காமல் சலித்து போய்விடும். ஆனால் ஒரு சிறிய ஞானம் இருந்தால் பூக்களை இரண்டு மாதம் வரை புதியதாக வைத்திருக்க முடியும். ஒரு ஸ்டீல் டப்பாவை எடுத்து அதன் அடியில் பழைய செய்தித்தாளை விரிக்க வேண்டும். அதன் மேல் வாங்கிய பூக்களை விரித்து வைத்து மீண்டும் மேலே ஒரு செய்தித்தாள் போட்டு மூடிய பின்பு நன்கு அடைக்க வேண்டும். பின்னர் அந்த டப்பாவை ஒரு பிளாஸ்டிக் கவரில் சுற்றி ஃப்ரிட்ஜின் மேல் பகுதியில் வைக்க வேண்டும். இப்படி வைத்தால் காற்றோ ஈரப்பதமோ புகாமல் பூக்கள் இரண்டு மாதம் வரை வாசனையுடன் திகழும். இந்த இரண்டு வழிகளுமே வீட்டில் செலவில்லாமல் செய்யக்கூடியவை. பூக்களுக்கும் முடிக்கும் தனித்தனி பராமரிப்பு தேவை. அதற்கான பதில்கள் தம் வீட்டில் இருப்பதே பெரும் ஆச்சரியம். இன்று முதல் இவை இரண்டும் உங்கள் பயிற்சியில் இடம்பெறும் என்பதை உறுதி செய்யுங்கள்.